Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஆத்துக்கு கீழே மருமகளின் வீடு. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊரை சுத்தி எந்த ஆறுமே இல்ல அப்படிங்கறதுனால தண்ணிக்கு அங்க கஷ்டம் இருந்துச்சு. அந்த ஊர்ல தான் ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமாராவுடைய மனைவி சூரியகாந்தம், பெரிய மருமக சாந்தினி, சின்ன மருமக கோமலி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்ன தலையெழுத்து இது? எங்க ஊர்ல கை கழுவவே ரெண்டு பக்கெட் தண்ணி யூஸ் பண்ணுவேன். இந்த ஊர்ல குளிக்க கூட ஒரு பக்கெட் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. நாம எதுக்கு அத்தை இந்த ஊருக்கு வந்தோம்? கல்யாணம் புதுசுல நம்ம பட்டணத்துல தானே இருந்தோம். இதுதான் உங்க மாமாவோட ஊரு. இங்க பிறந்து வளர்ந்து நல்ல வேலை கிடைச்சுதான் அவரு பட்டணத்திலேயே தங்கிட்டாரு. அங்கதான் ராஜேஷ், மோகன் ரெண்டு பேரும் பிறந்தாங்க. ஆனாலும் உங்க மாமாவுக்கு இந்த ஊர் மேல இருக்கிற ஆசை குறையல. அதனாலதான் இங்க வந்திருக்கோம். மாமாவுக்கு விருப்பம் இருந்தா அவரு வந்திருக்கணும். எங்களையே கூடவே கூட்டிக்கிட்டு வந்தாரு. அவரு பட்டணத்துல வேலை கிடைச்சதும் அங்கேயே தங்கிட்டாரு தானே. ஆனா என் புருஷன் மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கணுமா? நானும் என் புருஷனை பேசாம பட்டணத்திலேயே போய் தங்கிடுறோம் அப்படின்னு கோவமா சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. சாந்தினி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, அக்காவுக்கு கோவம் அதிகம், உங்களுக்கு தெரியும் தானே. நான் அக்கா கிட்ட பேசுறேன், அவங்களையும் நான் இங்க தங்க சொல்றேன். அப்படி இல்ல கோமலி, சாந்தினியோட கோவத்துல தப்பு ஒன்னும் இல்ல. என்னாலேயே இந்த ஊர்ல இருக்க முடியலையே. இந்த தலைமுறை பசங்க உங்களால எப்படி முடியும்? ராஜேஷும் மோகனும் பகலுப்புற பட்டணத்துல இருக்காங்கன்றதுனால பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. ஆனா குடும்பம் உடையறதுலயும் எனக்கு விருப்பம் இல்லையே. இந்த பிரச்சனைக்கு நிச்சயமா ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் அத்தை. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாந்தினி சமையல் செஞ்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்னாச்சுக்கா, ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அத்தை நம்மள அம்மா மாதிரி பாத்துக்கறாங்க. அவங்கள விட்டுட்டு பட்டணத்துக்கு போறதுல எனக்கு விருப்பமும் இல்ல. ஆனா தண்ணி இல்லாம இந்த ஊர்ல வாழவும் முடிய மாட்டேங்குது. அக்கா, இங்க இருக்கிற எல்லாரும் நமக்கு எதுக்குன்னு யோசிச்சா இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏதாவது இருக்கா கோமலி? நிச்சயமா இருக்கும்க்கா, நாம முயற்சியாவது பண்ணி பார்க்கலாம். சரி, என் கூட இந்த ஊரு லைப்ரரிக்கு வரியா? எல்லா ஊர் லைப்ரரியிலயும் அந்தந்த ஊரோட பழைய கதை எல்லாமே இருக்கும். இந்த ஊருக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, சமையல் முடிஞ்சதும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மருமகளுங்களும் அந்த லைப்ரரிக்கு போய் அங்க இருக்கிற புத்தகங்களை படிச்சு அந்த ஊரை பத்தி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாத்தியா கோமலி, இது விஷயம். ஏன்னா இந்த ஊரு ஒரு மலை. அந்த காலத்து ராஜாவுக்கு பயந்து சில ஜனங்க மட்டும் இங்க வந்து வீடு கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடுத்தடுத்த தலைமுறைகளையும் இங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஊருக்கு எந்த வகையிலயுமே தண்ணி வராது.
அந்த காலத்துல எல்லாரும் பலமா இருந்தாங்க, பக்கத்து ஊர் வரைக்கும் போய் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நமக்கு அவ்வளவு பலம் இல்ல, அதான் தண்ணி வண்டியை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த தண்ணி வண்டியும் ஒரு நாள் வருது, இன்னொரு நாள் வரவே மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும் கோமலி. என்ன பண்றதுக்கா, நம்ம ஊர்ல மழை பெய்யறது ரொம்ப கம்மிதான். ஆமா ஆமா, மழை பெஞ்சா ஒரு அடியே பேஞ்சு கொட்டி தண்ணி எல்லாம் வீணா போயிடும். இந்த ஊர்ல எங்கேயாவது ஒரு குளத்தை வெட்டலானா இந்த ஊர்ல எங்க இடம் இருக்கு குளத்தை வெட்டி மழை பெய்யற தண்ணி எல்லாத்தையுமே அதுல தேக்கி வைக்க? அக்கா, உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு வருஷம் மழை பெய்யும் போது நம்ம வீட்டு மொட்டை மாடியில தண்ணி நிறைஞ்சே இருந்துச்சு. ரெண்டு நாள் வரைக்கும் போகாம அப்படியே இருந்துச்சே. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? நாம பேசாம தண்ணி செவுத்துல இறங்காத மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ஷீட்டை மொட்டை மாடியில ஒட்ட வச்சு நம்ம மொட்டை மாடியை ஒரு குளமாக்குனா என்ன? அங்க தண்ணியும் வைக்கலாம் இல்லையா? இது நல்ல யோசனைதான் கோமலி. எப்படியும் நம்ம வீடு ரொம்ப பெருசு, இந்த ஊருக்கே தேவையான தண்ணி நாம சேர்த்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே அவங்க வீட்டு மொட்டை மாடியில தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை செஞ்சாங்க. மழை எப்ப வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பாத்தியாக்கா, நம்ம யோசனை நல்லாதான் வேலை செஞ்சிருக்கு. நம்ம வீட்டுல இருக்கிற பெரிய பெரிய ட்ரம்மு அண்டா எல்லாமே தண்ணி ரொப்பி வச்சிட்டோம். இந்த குளத்துல இப்ப நிறைய தண்ணி இருக்கு. ஒரு மாசத்துக்கு நம்ம ஊர்ல இருக்கிற யாருக்குமே தண்ணிக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
சபாஷ்மா மருமகளுங்களா, நீங்க பண்ண இந்த சின்ன வேலை நம்ம ஊருக்கு நல்லாவே பயன்பட போகுது.
அப்படி ராமாராவ், சூரியகாந்தம், ராஜேஷ், மோகன் நாலு பேருமே சாந்தினி அப்புறம் கோமலிய ரொம்பவும் பாராட்டினாங்க. அதே மாதிரி ஊர்க்காரங்களும் அவங்கள பாராட்டினாங்க. ஆனா ராமாராவுடைய குடும்பத்தை கண்டாலே பிடிக்காத சூர்யாராவ் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்
ம் இந்த ராமாராவோட குடும்பம் எப்பவும் ஏதாவது ஒன்று பண்ணி ஊர்க்காரங்களை அவங்க பக்கம் இழுத்து வச்சுக்கிறாங்க. இவங்க மருமகளுங்க பண்ண வேலையில என்னோட டேங்கர் வேலை தான் நின்று போச்சு. இப்படியே விட்டா சரி வராது. ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்பதான் இந்த ஊர்க்காரங்கெல்லாம் மறுபடியும் என்ன நம்பியே வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருப்பானுங்க.
அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் இரவும் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா கோமலி வீட்டு மொட்டை மாடியில இருக்கிற தண்ணிய கீழே ஊத்திக்கிட்டு இருந்தா சூர்யாராவ்.
என்ன இது, தினமும் வந்து எவ்வளோ தண்ணியை கீழே ஊத்துனாலும் தண்ணி குறைய மாட்டேங்குது. கடவுள் நல்லவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கியா? நீ தினமும் இந்த குளத்துல இருந்து தண்ணியை கீழே ஊத்துறியே, அது அந்த ட்ரம்மில் தான் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரம்மு தண்ணி எல்லாம் தானாவே இந்த குளத்துக்கு வந்துடும். அப்படி இல்லை ராமாராவ், நான் ஏதோ சும்மா. நீ என்ன எண்ணத்துல பண்ணியிருக்கேன்னு தெரியல, ஆனா உன் எண்ணம் சுத்தமா சரியில்லை. நீ இந்த தண்ணியை வீணாக்கணும்னு நினைச்சினா நான் அந்த தண்ணி மறுபடியும் இதே தொட்டிக்கு வரா மாதிரி செய்வேன். உனக்கு தண்ணி எடுத்து கீழே ஊத்தணும்னு தோணுச்சுன்னா தண்ணி எடுத்துட்டு போய் அதோ இருக்கே அந்த செடிங்க, அதுங்களுக்கு ஊத்து, புண்ணியமாவது வந்து சேரும்.
அப்படின்னு சொல்லி கோவமா ராமாராவ் அங்கிருந்து போயிட்டாரு.
அப்படின்னா இதுதான் விஷயமா? எப்படியாவது இந்த தொட்டி தண்ணியை காலி பண்ணி ஆகணும்.
அப்படி சூர்யாராவ் அந்த ஊர்க்காரங்களுக்கு பணத்தை கொடுத்து அதிகமா தண்ணிய செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா ஊர்க்காரங்க யாரும் தண்ணிய வீணாக்கவே இல்ல. இப்படி ஒரு மாசமும் போச்சு.
இது வரைக்கும் தேக்கி வச்ச தண்ணி எல்லாம் தீந்து போகுது. மறுபடியும் நமக்கு கஷ்டம் ஆரம்பிக்க போகுது போல. இல்ல ராஜேஷ், ஏதாவது பண்ணி மறுபடியும் அந்த தொட்டியில தண்ணியை தேக்கி வைக்கணும். ஊருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. மறுபடியும் மழை வந்தா தானே தொட்டியில தண்ணி தேங்கும். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தானே மழையே வருது.
நம்ம ஊரு பூசாரி எத்தனை தடவை சொல்லிருக்கிறாரு, நிறைய யாகங்களை பண்ணா ஊர்ல நிறைய தடவை மழை பெய்யும்னு. ஆனா அந்த சூர்யாராவ் தான் அதெல்லாம் பெய்யக்கூடாது அப்படின்னு அவரை ஊரை விட்டு அனுப்பிட்டான். நாமளும் அதை பத்தி பெருசா எடுத்துக்கல. ஆனா நிறைய பேப்பர்ல புக்ல எல்லாம் படிச்சிருக்கேன், ஊர்ல யாகம் நடத்தினா நிச்சயமா மழை பெய்யுமாமா. அப்படின்னா நம்ம ஒரு பண்ணலாம், மாசம் மாசம் நம்ம ஊர்ல யாகம் நடத்தி பார்க்கலாம், மழை பெஞ்சா நல்லது, ஒரு முயற்சி தானே. ஆமா, நம்மளால முடிஞ்ச முயற்சி பண்ணலாம். அப்படியே எல்லார் வீட்டு மாடியிலயும் இதே மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலாம். நிறைய இடத்துல குளத்தை வெட்டி வைக்கலாம், அப்போ தண்ணி நிறைய தேங்கும்ல. இப்படி ஏதாவது பண்ணிதான் தண்ணி பஞ்சத்தை தீக்க முடியும். சரியா அதே நேரத்துக்கு அங்க சூர்யாராவ் வந்தான்.
என்னது, ஊரை மாத்த போறீங்களா? ஊரை மாத்தி என் வியாபாரத்துக்கு மறுபடியும் நஷ்டம் பண்ண பாக்கறீங்களா? நான் அதுக்கு விட மாட்டேன். யாகத்தை தடுக்கிறவங்க யார் தெரியுமா? அரக்கர்கள் தான். என் பேச்ச கேளு, இந்த யாகத்துல நீயும் கலந்துக்கோ. இதுல உன்னோட வியாபாரமும் நஷ்டமாகாது. ஊர்ல குளம் வெட்டுற வேலைய நீ பாத்துக்கோ. அதுக்கான பணத்தை ஊர்க்காரங்கெல்லாம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கமும் நீ செஞ்ச சேவைக்கு உன்னை பாராட்டும்.
அப்படி ராமாராவ் சொன்னதை கேட்டு சூர்யாராவோட மனசு மாறுச்சு.
இத்தனை நாளா பணத்தாசையில நான் ஏதேதோ தப்பு பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீங்க என்னை பார்த்து ராட்சசன்னு சொல்லும் போது தான் நான் எவ்வளோ மோசமானவன்னு எனக்கு புரியுது. நீங்க சொன்ன மாதிரியே நம்ம ஊர்ல குளத்தை வெட்டுற வேலையை நானே ஏத்துக்கிட்டு சம்பாதிச்சுக்கிறேன்.
அப்படி சூர்யாராவ் மனசு மாறினதுல அந்த ஊருக்கு நல்லது நடந்துச்சு. எல்லாருமே மாசம் மாசம் யாகங்களை நடத்த ஆரம்பிச்சாங்க. அதனால மாசம் மாசம் அந்த ஊர்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வெட்டுன எல்லா குளத்திலயுமே தண்ணி சேர்ந்து அந்த ஊரே பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. என்ன பெரிய மருமகளே, இப்ப சொல்லு, இந்த ஊரை விட்டுட்டு போறியா? ஆ, நான் எதுக்காக போனோம்? என் தங்கச்சி எனக்காக தான் இந்த ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணா. தண்ணி கஷ்டமே இல்லாம இந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படி அந்த குளத்துக்கு கீழே இருக்கிற வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகளோட யோசனையால இப்ப அந்த ஊர்ல தண்ணி பஞ்சமே கிடையாது. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.